பாகிஸ்தானை அதிரவிட்ட யூஎஸ் தொடங்கி யூஎஸ் உடைய வெற்றி தொடர்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்த India வரைக்கும் தொடர்ச்சியாக மேட்ச் நம்பர் நைன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமான அப்டேட் தான் இது. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. மேட்ச் நம்பர் நைன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் என்னெல்லாம் முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா, பாகிஸ்தானை யூஎஸ் அணி சூப்பர் ஓவரில் ஒரு அட்டகாசமான ஒரு டைட் ஃபினிஷில் நர்வ்ஸை ஹோல்ட் பண்ணி ஜெயிச்சது. ஆப்கானிஸ்தான் மாதிரி ஒரு டீம், நியூசிலாந்து மாதிரி அனுபவம் வாய்ந்த ஒரு ஒரு பவர் பேக் பேட்டிங் லைனப்பை அவங்க அடித்த ஸ்கோரை விட பாதி ரன்னுக்கு சுருட்டி போட்டது. கனடா மாதிரி ஒரு ருக்கி டீம் அயர்லாண்டு மாதிரி வளர்ந்து வரக்கூடிய ஒரு அணிக்கு கொடுத்த அதிர்ச்சி. ஆஸ்திரேலியா அவங்களுடைய மிரட்டலான assault continuing in world T twenty. ரீசெண்டாக ஆடின மேட்ச்சில் நமீபியாவை போட்டு நமட்டி எடுத்திருக்கிறாங்க. வெரஸ் மும் அதாவது ப்ரொடக்டிவாக இந்தியன் பிளேயர்ஸ் இருக்கக்கூடிய யூஎஸ் டீமை தொடர்ச்சியாக வெற்றிகள் பெற்றுட்டு வந்த சூழலில் அவங்களுடைய வெற்றி பயணத்துக்கு முற்றுப்புள்ளியை வச்சிருக்கிற இந்தியன் டீம். ஸோ இப்படி லைனாக மேட்சஸ் இருக்குது. கடைசியாக நடந்த மேட்சஸ் மேட்ச்னு சொல்லி பார்த்தோன்னா India வர்சஸ் யூஎஸ் மேட்ச் தான். முதல்ல பேட்டிங் பண்ண யூஎஸ் அணி பேட்டிங் பண்ணி எட்டு விக்கெட்டுக்கு நூற்றி பத்துன்ற ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. India சார்பாக அற்புதமாக அர்ஷதீப் சிங் பந்து வீசி நாலு ஓவரில் வெறும் ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்து நாலு விக்கெட்டை தூக்குனார். ஹர்திக் பாண்டியா நாலு ஓவரில் பதினாலு ரன் மட்டுமே கொடுத்து தன்னுடைய பங்குக்கு ரெண்டு விக்கெட்டை எடுக்க அர்ஷ் அக்சர் பட்டேல் ஒரு விக்கெட்டை எடுத்தார். ஸோ நூற்றி பதினோரு ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின இந்திய அணிக்கு முதல் ஓவர்லேயே அதிர்ச்சி. முன்னாள் மும்பையுடைய ரஞ்சி பவுலர், இன்றைய யூஎஸ் அணியுடைய ஓப்பனிங் பவுலர் சோரப் நெத்ரவட்கர் அவருடைய பந்து வீச்சில் கோல்டன் டக்காகி விராட் கோலி வெளியேற, கொஞ்ச நேரத்திலேயே ரோஹித் சர்மாவும் மூணு ரன்னுக்கு அதே நெத்ரவட்கருடைய பந்து வீச்சில் வெளியேற அப்படின்னு சொல்லி தொடக்கம் தடுமாற்றமாக இருந்துச்சு. அதுக்கடுத்தது கடந்த ரெண்டு ஆட்டங்களில் டீசெண்டான ஸ்டார்ட்டுகளை கொடுத்திருந்த ரிஷப் பந்த் இந்த ஆட்டத்தில் வெறும் பதிமூணு ரன்னுக்கு தன்னுடைய விக்கெட்டை அலிகான் கையில் கொடுத்துட்டு வெளியேறேன்னு சொல்லி முப்பத்தொம்போது ரன்னை எடுக்கிறதுக்குள்ள மூணு விக்கெட்டை இழந்து தடுமாற ஆரம்பிச்சது இந்தியன் டீம். அந்த சூழலில் ஜோடி சேர்ந்த ஸ்கையும் தூபேவும் சேர்ந்து அணியை சரிவிலிருந்து மீட்க ரெண்டு பேரும் முதல்ல ஆட்டத்தை நிதானமாக அணுகுனாலும் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பவுண்டரி ஹிட்டிங் வேலையை ஆரம்பித்தாங்க. ஸ்லோவான இந்த அவுட்ஃபீல்டு, பயங்கரமான ஸ்விங் ஆகக்கூடிய இந்த பிச்சு, அன்இவன் பவுன்ஸ் இருக்கிற இந்த பிச்சில் நிதானமாக விளையாடின இந்த ஜோடி சிறப்பாக விளையாடி பதினெட்டு புள்ளி மூணு ஓவரில் இந்திய அணி இந்த டார்கெட்டை எட்டி பிடி எட்டி பிடிக்கிறதுக்கு உதவி பண்ணாங்க. கடைசி வரைக்கும் சிறப்பாக விளையாடின சூரியகுமார் யாதவ் நாற்பத்தொன்பது பந்துகளை ஆடி ஐம்பது ரன்கள் எடுத்து கடைசி வரைக்கும் நாட் அவுட்டில் இருக்க, இன்னொரு பக்கம் சிறப்பாக விளையாடின தூபேவும் தன்னுடைய பங்குக்கு முப்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். இவங்களுடைய சீரிய பார்ட்னர்ஷிப்போடைய விளைவாக ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி ஜெயிச்சு யூஎஸ் உடைய வேர்ல்ட் கப் வெற்றி பயணத்துக்கு முற்றுப்புள்ளியை வச்சாங்க.
ஸோ இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய பெஸ்ட்டான defending moments. At number five, Afghanistan New Zealand கிட்ட நூற்றி அறுபதுன்ற டார்கெட்டை டிஃபெண்ட் பண்ணது. முதல்ல பேட்டிங் பண்ண ஆப்கானிஸ்தான் டீமில் ஓப்பனர் ரஹ்மானுல்லா குர்பாஸ் சிறப்பாக விளையாடி எண்பது ரன்கள் அடிக்க, மற்ற வீரர்கள் கொண்டு கூட்டி ரன்களை சேர்க்கன்னு சொல்லி நூற்று ஐம்பத்தொம்பது ரன்களை எட்டி பிடிச்சாங்க. பவர் பேக் லைனப்பான நியூசிலாந்து லைனப் முன்னாடி நூற்றம்பத்தொம்போதுன்றதெல்லாம் ஒரு அசால்ட்டான டார்கெட், அதுவும் நல்ல பேட்டிங் சர்ஃபேஸில். இருந்தாலும் அவங்களுடைய அட்டகாசமான போலிங்கை சிறப்பாக செஞ்ச ஆப்கானிஸ்தான் டீம் நியூசிலாந்து டீமை வெறும் எழுபத்தஞ்சு ரன்னுக்கு பைசல் பண்ணினாங்க. இது நியூசிலாந்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கிரிக்கெட் வேர்ல்டுக்குமே பெரிய ஷாக் அப்படின்னே சொல்லலாம். நியூசிலாந்து மாதிரி சிறப்பாக வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ஸில் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு டீமுக்கு இப்படி ஒரு ஷாக்கை லீக் ஸ்டேஜ்லேயே கொடுத்துருக்குறாங்க ஆப்கானிஸ்தான்ன்றது வேற லெவல் சம்பவம். அட் நம்பர் ஃபோர், கனடா செய்த சம்பவம் அதிர்ந்து போன அயர்லாண்டு. முதல்ல பேட்டிங் பண்ண கனடா டீம் ஏழு விக்கெட்டுக்கு நூற்றி முப்பத்தி ஏழுன்ற ஒரு டீசெண்டான ஸ்கோரை எட்டி பிடிக்க, இன்னொரு பக்கம் நூற்றி முப்பத்தெட்டு ரன் தானே அடிச்சு தூக்குவோன்னு சொல்லி இற இறங்கின அயர்லாந்து டீமுக்கு ஓப்பனிங் விக்கெட்டுகளை வேகமாக சரிச்சு விட்டாங்க. சிறப்பாக விளையாடின டாக்ரல் மற்றும் மார்க் அடேர் என்னதான் முக்கியமான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சு ஆட்டத்தை க்ளோஸாக கொண்டு வந்தாலும், ஒரு பக்கம் மார்க் அடேரை கட்டுப்படுத்தி டீமுடைய ஸ்கோரை பெருசாக ஏற விடாமல் செஞ்சதோடைய விளைவாக ஏழு விக்கெட்டுக்கு நூற்றி இருபத்தஞ்சுன்ற ஒரு ஸ்கோருக்கு அயர்லாந்து டீமை செட்டில் பண்ணி பன்னெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு த்ரில் வெற்றியை பெற்றாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஏழில் பாகிஸ்தானையும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இங்கிலாண்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கின அயர்லாண்டுக்கு இப்போது அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு கனடா ரூபத்தில். அட் நம்பர் த்ரீ, சிறப்பாக சம்பவம் செய்த சிறப்பாக சம்பவம் செய்த சவுத் ஆஃப்ரிக்கா அதிர்ந்து போன பங்களாதேஷ். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சவுத் ஆஃப்ரிக்கன் டீமுக்கு நியூயார்க் மாதிரி ஸ்விங்கிங் பிச்சில் பெருசாக பால் பேட்டுக்கு வராத சூழலில் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம்னு தட்டு தர மாதிரி ரன்களை சேர்த்த நிலையில் இருபது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட்டுக்கு நூற்றி பதிமூணுன்ற ஒரு ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. நூற்றி பதினாலு தானே அடிச்சு தூக்குவோன்னு சொல்லி களமிறங்கி ஒரு கட்டம் வரைக்கும் தங்களுடைய கிராஸ்பில் ஆட்டத்தை வச்சு கடைசி நாலு ஓவரில் இருபத்தி ஏழு ரன் அடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு ஆட்டத்தை கொண்டு வந்தாங்க பங்களாதேஷ். ஒரு சுச்சுவேஷனில் தொண்ணூறு ரன் வரைக்கும் மூணு விக்கெட் தான் இருந்துச்சு அப்படின்ற சூழலில் சிறப்பாக பந்து வீசுகிற வேலையை டெத் பவுலிங்கில் செஞ்சாங்க சவுத் ஆஃப்ரிக்கன் டீம். அந்த சூழலில் கடைசி நாலு ஓவர்களில் நாலு விக்கெட்டை சரிச்சு விட்டது மட்டும் இல்லாமல் அவ்வளோ ஈஸியாக பங்களாதேஷ்க்கு ரன்களை கொடுக்காதோடைய விளைவாக இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட்டுக்கு நூற்றி ஒன்பது அப்படின்ற ஸ்கோருக்கு பங்களாதேஷ் செட்டில் பண்ணப்பட்டுச்சு. நாலு ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு த்ரில் வெற்றியை பாகிஸ்தான் பெற்றுச்சு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு சிறப்பான ஆட்டம் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான். வழக்கமாக வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ஸில் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ஆட்டங்கள் அப்படின்னு சொன்னாலே பயங்கர அனல் பறக்கிற ஆட்டங்களாகவும் அதிரடியான ரன்ஃபீஸ்ட் ஆட்டங்களாகவும் தான் இருக்கும். வழக்கத்துக்கு மாறா இந்த ஆட்டம் ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய ஒரு மாடஸ்ட் ரன் ஸ்கோரிங் ஆட்டமாக இருந்துச்சு. டாஸை ஜெயிச்ச பாகிஸ்தான் கேப்டன் நாங்கள் பவுலிங் போடுறோம்னு சொல்ல இந்தியன் டீமுக்கு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுற வாய்ப்பு கிடைக்க அதை கெடுக்கிற மாதிரி மழை வந்து குறுக்கிட்டு India ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே மொமெண்டமை கையில் எடுக்கன்னு சொல்லி அந்த சூழலை அப்படியே மழை குறுக்கிட்டதோடைய விளைவாக அடுத்த ஓவரில் இருந்து இந்தியாவுடைய ஆட்டம் பாகிஸ்தான் கை பக்கம் போக ஆரம்பிச்சுது. ஓப்பனராக கிளம்புறங்கின விராட் கோலி ஒரே ஒரு பவுண்டரி அடிச்சுட்டு நாலு ரன்ல நடைய கட்ட பின்னாடி பந்து கூட ஜோடி சேர்ந்து கொஞ்சமாவது ஆட்டம் நகரும்னு எதிர்பார்த்த சூழலில் பதிமூணு ரன்ல ரோஹித் சர்மாவும் கிளம்ப ஒரு பக்கம் பந்து இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு எட்ஜி எட்ஜா பவுண்டரிஸ் அடிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அதிரடியான ஆட்டத்தை கையில் எடுத்தார் பிஞ்ச் ஹிட்டர் அக்ஷர் பட்டேல். சிறப்பாக விளையாடி இருபது ரன்னை எடுக்க அவரையும் கிளீன் போல்டாக்கி பாகிஸ்தான் பவுலர்கள் வெளியே அனுப்புனாங்க. அதுக்கடுத்தது வந்த ஸ்கை ஆட்டத்தை நகர்த்துவார்னு பார்த்தா ஏழு ரன்ல அவரும் நடைய கட்டிட்டாரு. பின்னாடி வந்த தூபேவும் பின்னாடியே கிளம்ப அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் விக்கெட்டுகள் போயிட்டே இருக்க இன்னொரு பக்கம் நிதானமாக தட்டி தட்டி ஆடிக்கிட்டு இருந்த பந்து நாற்பத்தி ரெண்டு ரன் எடுத்த நிலையில் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். ஒரு பக்கம் ஏழு பந்து வரைக்கும் ரன்னே எடுக்காமல் தடுமாறின பண்டியா பதிமூணு பால்ல ஏழு ரன் எடுத்துட்டு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக வந்த வேகத்துக்கு ஜடேஜாவும் பும்ராவும் டக் அவுட் ஆக்கிட்டு போகன்னு சொல்லி லைனா பத்தொம்போது ஓவரில் எல்லா விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பத்தொம்போது கால் அவுட் ஆனாங்க. ஒரு சுச்சுவேஷனில் பதினோரு ஓவரில் எண்பத்தி ரெண்டுக்கு மூணுன்னு சொல்லி வலுவாக இருந்த இந்தியன் டீம் கடைசி முப்பத்தேழு ரன்னை எடுக்கிறதுக்குள்ள ஏழு விக்கெட்டை இழந்தாங்க. அதுவும் ஒரு மோசமான ரன் ரேட் சினாரியோக்கு தள்ளப்பட்டாங்க. நூற்றி இருபது அப்படின்ற ஒரு ஸ்கோரை அடிச்சு தூக்கலான்னு சொல்லி இறங்கின பாபர் ஆசம் அதிரடியாக விளையாட தொடங்கினாலும் பதினஞ்சு ரன்ல அவருடைய விக்கெட்டை முடிச்சு விட்டாரு பும்ரா. அதுக்கு அடுத்தது வந்த வீரர்கள் எல்லாரும் பத்து பதினஞ்சுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ரன்களை சேர்த்தாலும் தேவையான அளவுக்கு ரன்களை சேர்க்காம அடுத்தடுத்து விக்கெட்டை கொடுத்துட்டு போகிற வேலையை மட்டுமே செஞ்சாங்க. ஒரு பக்கம் நிலச்சி ஆடின ரிஸ்வான் அவர் ஆடின பால்ஸை விட ரொம்பவே கம்மியாக ரன்ஸ் அடிச்சு நாற்பத்தி நாலு பால்ல முப்பத்தோரு ரன் எடுத்த நிலையில பும்ரா கிட்ட ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு போனார். அப்படியே தொடர்ந்து ரன்கள் வராத சூழலில் கடைசியில் இருபது ஓவர் முழுக்க ஆடின நிலையில் ஏழு விக்கெட்டுக்கு வெறும் நூற்றி பதிமூணு ரன் அப்படின்ற ஸ்கோருக்கு செட்டில் ஆக ஆறு ரன் வித்தியாசத்தில் இந்தியன் டீம் வெற்றி பெற்றுச்சு. அட் நம்பர் ஒன் யூஎஸோடைய அட்டகாசமான super over finish versus Pakistan. முதல்ல பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் டீமுக்கு ரிஸ்வான் வெறும் ஒம்பது ரன்ல அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் மொதல் பத்து ஓவரில் இருபத்தி நாலு பந்து விளையாடி வெறும் பத்து ரன் மட்டுமே எடுத்து தட்டு தருமாறிட்டு இருந்தார் பாபர் ஆசம். ஒரு பக்கம் விக்கெட்டுகள் போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பாபர் ஆசம் தடுமாறன்னு சொல்லி இருந்த சூழல்ல மிடில் ஆர்டரில் இறங்கின ஷதப் கான் அதிரடியாக விளையாடி நாற்பது ரன்களை எடுத்தார். முதல் இருபத்தி நாலு பால்ல பத்து ரன் மட்டுமே எடுத்திருந்த பாபர் ஆசம் அடுத்த பதினேழு ரன்ல பதினேழு பந்தில் அடிச்சு விளையாடுற வேலையை ஆரம்பிச்சு மேற்கொண்டு முப்பத்தி மூணு ரன்களை சேர்த்தார். அதிரடியாக விளையாடி தன்னுடைய பங்குக்கு அவரும் நாற்பத்தி மூணு ரன்களை எடுக்க பின்னாடி வந்த வீரர்கள் கொண்டு கூட்டி ரன்களை சேர்க்க ஷாயின் அஃப்ரிடி கூட வந்த வேகத்துக்கு ரெண்டு சிக்ஸ் அடிச்சு இருபத்தி மூணு ரன்னை சேர்க்கன்னு சொல்லி நூற்றி ஐம்பத்தொம்போதுக்கு எட்டுன்ற ஒரு ஸ்கோர் ஏட்டி பிடிச்சாங்க. அந்த சூழலில் நூற்றி அறுபதை நோக்கி களமிறங்கின யூஎஸ் டீமுக்கு ஓப்பனர் மற்றும் கேப்டன் மோனங் பட்டேல் சிறப்பாக விளையாடி ஐம்பது ரன்கள் எடுத்து அற்புதமான ஸ்டார்ட்டை கொடுத்தார். மற்ற வீரர்கள் கொண்டு கூட்டி ரன்களை சேர்க்க இருபது ஓவர்கள் முடிவில் மூணு விக்கெட்டுக்கு நூற்றி ஐம்பத்தொம்போதுன்ற ஸ்கோரை இவங்களும் எட்டி பிடிக்க ஆட்டம் டையாச்சு. ஆட்டம் சூப்பர் ஓவருக்கு போகவே அந்த சூழலில் பாகிஸ்தானுடைய பவுலர்கள் ஒழுங்காக பந்து வீசாமல் ஏழு ரன்களை எக்ஸ்ட்ராஸ் வழியாகவே விட்டு கொடுக்கன்னு சொல்லி பதினெட்டு ரன்கள் அப்படின்ற ஸ்கோரை யூஎஸ் எட்டி பிடிக்க, அந்த ஸ்கோரை அற்புதமாக கட்டுக்கோப்பாக பந்து வீசின முன்னாள் மும்பையுடைய ரஞ்சி பவுலர், இந்நாள் யூஎஸ் உடைய நியூ பால் பவுலர் சோரப் நெத்ரவல்கர் அற்புதமாக விளையா பந்து வீசி வெறும் பதிமூணு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து அஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் ஆட்டத்தை யூஎஸ் வசமாக்கினார். அற்புதமாக அதிரடியாக தொடங்குவோன்னு எதிர்பார்த்த பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சியை கொடுத்து உட்கார வச்சாங்க யூஎஸ் டீம். ஸோ அற்புதமான அஞ்சு டிஃபெண்டிங் மூமெண்ட்ஸை பார்த்துட்டோம். இந்த சீரீஸில் இது வரைக்கும் என்னென்னலாம் நடந்துட்டுருக்குன்றதை பார்த்துட்ருக்கோம். ஆஸ்திரேலியா ஒரு பக்கம் வேற லெவலில் முன்னேறிட்டு இருக்காங்க. இந்தியாவும் அவங்களுடைய குரூப்பில் மூணுக்கு மூணுன்னு ஜெயிச்சிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸும் இன்னொரு பக்கம் அதிரடி காட்டிட்டு இருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்காவும் சிறப்பான பர்ஃபார்மன்ஸுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா வேர்ல்ட் சாம்பியன்ஸ் இங்கிலாந்துக்கு முதல் ஆட்டம் ஸ்காட்லாந்து கிட்ட மழையால் தடைபட, அடுத்த ஆட்டம் ஆஸ்திரேலியா கிட்ட மொக்க வாங்கி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் ரெண்டு தோல்விகளோட சீரீஸை தொடங்கி இருக்கிறாங்க. யூஎஸ் ரெண்டு வெற்றிகளோட சீரீஸை தொடங்கி இருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னால் நிறைய சர்ப்ரைசஸ் இந்த டோர்னமெண்ட்டில் சூப்பர் எயிட் ஸ்டேஜ் வரும்போது இருக்குது அப்படின்றது ரொம்பவே கிளியர் கட்டாக தெரியுது. ஸோ தொடர்ந்து இந்த சீரீஸ் எப்படி நகருதுன்றதை பார்ப்போம். ஒரு பக்கம் ஹை ஸ்கோரிங் ஆட்டங்கள், இன்னொரு பக்கம் பயங்கரமான போர் அடிக்கக்கூடிய லோ ஸ்கோரிங் ஆட்டங்கள்னு சொல்லி ஒரு மிக்ஸ்டு பேக்காக இந்த டோர்னமெண்ட் இருந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இப்படி மிக்ஸ் பேக்காக இருக்கக்கூடிய I C C men's T twenty world cup ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நியூயார்க் கிரவுண்டு பற்றி என்ன நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். தொடர்ந்து sports eleven குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.